Hello everyone, Assalamu alaikum. Welcome back to my channel. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கிறதுல மிச்சம் சந்தோஷம். இன்றைக்கி நான் உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுற ரெசிபி பீஃப் லெக் சூப் தான். இந்த பீஃப் லெக் சூப்பை மாட்டறைச்சி காலில் செஞ்சது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதை தான் வந்து இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து அவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்கும், அதே நேரம் டேஸ்ட் வைஸ் செல்ல போனாலும் சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இன்றைக்கி நான் இந்த பீஃப் லெக் சூப்பை செய்கிறதுக்கு அந்த பீஃப்ட லெக்கை நல்லா கழுவி நல்லா துப்புராக கழுவினதுக்கு போகிறோம். அதில் பச்சை கொச்சிக்காய், தக்காளிக்காய், பட்டை 2 துண்டு, அதோட வந்து 2 ஏலக்காய், இதெல்லாம் வந்து ஆட் பண்ணி கொண்டேன். இதுக்கு நான் வெங்காயம் ஆட் பண்ணலை. அதோட ஒரு 2-3 துண்டு ரம்ப இலையும் ஆட் பண்ணினேன். அதோடு இந்த பீஃப் லெக் நல்லா வேகணும். அதனால தான் வந்து கொஞ்சம் கூட நான் இந்த சூப்புக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணினேன். இன்றைக்கி நான் இந்த சூப்பை ப்ரெஷர் குக்கரில் தான் செஞ்சு எடுக்க போகிறேன். அதனால தான் கொஞ்சம் கூடவா தண்ணி ஆட் பண்ணினேன். இப்போ இந்த சூப்புக்கு தேவையான உப்பையும் ஆட் பண்ணிக்கொள்ளணும். அதோட மஞ்சத்தூள் கொஞ்சமாக, வெள்ளை மிளகு தான் நான் இன்றைக்கி இந்த சூப்புக்கு ஆட் பண்ணினேன். வெள்ளை மிளகும் ஆட் பண்ணிவிட்டு அதோட வந்து சீரக பவுடரும் ஆட் பண்ணினேன். உங்கள்கிட்ட ஒயிட் பெப்பர் இல்லாட்டி பிளாக் பெப்பர் சரி ஆட் பண்ணிக்கொள்ளையிலும் சீரக பவுடரும் ஆட் பண்ணிவிட்டு இதை கொஞ்சம் மிக்ஸ் ஒன்று கொடுத்ததுக்கு போகிறோம். இப்போ இந்த போனெல்லாம் நல்லா வேகிறதுக்கு நான் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்தேன். அன்றைக்கு நான் ஒரு 10 விசில் மாதிரி வச்செடுத்தீப்பேன். அப்போ தான் இந்த பீஃப் லெக் வந்து நல்லா வேகும், இல்லாட்டி வேகாத ஒரு தன்மை ஒன்றை கொடுக்கும். ஸோ அதனால தான் ஒரு 10 விசில் நான் வந்து வச்செடுத்தேன். பாருங்கள், இப்போ இதில் தண்ணியெல்லாம் நல்லா வற்றிது. நான் ஆட் பண்ண தண்ணியெல்லாம் வற்றி இப்போ பீஃபும் ஒரு 75% மாதிரி நல்லா வெந்து இருந்துச்சு அந்த பீஃப் லெக். இப்போ வந்து இந்த சூப்புக்கு நான் தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சேன். அப்போ எனக்கு நல்லா ஈஸியாகவும் இருந்துச்சு. இடையில ஒரு போஞ்சிக்காய் மட்டும் கட் பண்ணாமல் இருந்திக்குது, அதையும் கட் பண்ணி ஆட் பண்ணி கொண்டேன். அதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மாதிரி இன்றைக்கி நான் இந்த சூப்புக்கு பார்லியும் ஆட் பண்ணினேன்.
பார்லி எனக்கு ஃபஸ்ட்டுக்கே எட் பண்ணுறதுக்கு நினைவு வரலை. ஸோ அதனால தான் நான் இந்த டைமில் எட் பண்ணினேன். நீங்கள் வந்து சில நேரம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுற நேரம் பார்லி எட் பண்ணுற நேரம் நீங்கள் வந்து பீஃப் லெக் ஃபஸ்ட்டுக்கே வேக வைக்கிற நேரமே பார்லி எட் பண்ணிக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டதுக்கு பிறகு பார்லியை ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு 2 விசிலுக்கு நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கொண்டேன். இப்போ 2 விசிலுக்கு பிறகு வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா குக்காகி வந்துருந்துச்சு. இந்த டைமில் நான் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி அதில் ஒரு டீஸ்பூன் மாதிரி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் ஒரு சின்ன வெங்காயமும் வெட்டி கொஞ்சமாக தாளித்து இதுக்கு ஊற்றினா, நான் ஏற்கனவே இந்த சூப்பில் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டும் வெங்காயம் ஆட் பண்ண சொல்லிட்டு தான் நான் தாளிச்சே ஊற்றினேன். லாஸ்ட்டாக இதுக்கு கொஞ்சம் மல்லி இலையும் புதினா இலையும் ஆட் பண்ணோன்னா அப்போ தான் இந்த சூப் வந்து நல்லா வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ மல்லி இலையும் புதினா இலையும் அந்த தாளிப்பையும் ஆட் பண்ணினதுக்கு பிறகு இது கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்தால் எனக்கு சூப் ரெடி ஆகிரும். சூப் வந்து எல்லாம் ரெடி ஆகினதுக்கு பிறகு நான் லாஸ்ட்டாக இந்த சூப் வந்து இன்னும் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்கு நான் பெப்பர் பவுடரும் கொஞ்சம் ஆட் பண்ணினேன். மழை நேரத்தில் கொஞ்சம் சூப் வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லம் அப்படின்ட்டு நினச்சேன். ஸோ அதனால தான் கொஞ்சமாக லாஸ்ட்டுக்கு பெப்பர் பவுடர் ஆட் பண்ணினேன். நான் இன்றைக்கு இந்த சூப்புக்கு போஞ்சி, அதோட கேரட், அதோட பொட்டேட்டோ, கோவா, லீக்ஸ், அதோட ஒரு சின்ன நோக்கல் அதெல்லாம் தான் ஆட் பண்ணினேன். பொதுவாக சூப்புக்கு வந்து பீட்ரூட்டுண்டா ஆட் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி முருங்கைக்காவும் ஆட் பண்ண மாட்டாங்க. அந்த 2 வெஜிடபிள்ஸையும் நாங்கள் சூப் செய்கிற நேரம் ஆட் பண்ணப்படாது. இன்றைக்கி இந்த சூப்பரான சூப் சாப்பாடை நான் சண்டே லஞ்ச் மெனுவாக தான் செஞ்சேன். ஸோ அதனால தான் இன்றைக்கி இதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம் அப்படின்ட்டும் நினச்சேன். பாருங்கள், சூப் அவ்வளோ எண்ணெயெல்லாம் மிதந்து, எண்ணெய் மட்டும் இல்லை, இந்த பீஃப் லெக்லேயும் சரியான மாதிரி ஃபெட் வந்து வெளியாகும். ஸோ அதனால தான் இப்படி இருக்குது. இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு மிச்சம் நல்ல இந்த சூப். அதுதான் வந்து நான் உங்களுக்கும் ஷேர் பண்ணினேன். உங்களோட வீட்லேயும் கிட்ஸ் இருந்தால் கட்டாயம் இது போல் ஒரு சூப் ஒன்றை செஞ்சு கொடுங்க. வெஜிடபிள்ஸ் வந்து தின்னாத பிள்ளைகளுக்கும் இப்படி ஒரு சூப் செஞ்சு கொடுத்தா மிச்சம் நல்லம். வந்து செஞ்சு சுற்றி ஒரு ஈஸியான சைட் டிஷ் தான் செஞ்சு எடுத்தேன். அதை வந்து உங்களுக்கு வீடியோவில் ஷேர் பண்ணண்டா இல்லை.
நான் வந்து கிழங்கு பால் கறி ஆக்கினேன். அதோடு வந்து ஸ்பைசியாக பீஃப் வந்து பொரித்து ஒரு சம்பல் மாதிரி தான் செஞ்சு எடுத்தேன். அன்றைக்கு பீஃப்டா ஆக்கண்டா இல்லை, என்ன சுப்பும் இருந்ததால். இந்த வீடியோ உங்களுக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் இன்னொரு வீடியோ ஒன்றோட உங்களையே சந்திக்கும் வரை பாய் பாய்.